பெண்களுக்கு சிறந்த மருத்துவ சேவைகளை வழங்கும் விதமாக மார்பக புற்றுநோய் குறித்து ஆரம்ப நிலையிலேயே கண்டறிந்து அதற்கு சிறப்பு சிகிச்சை அளிக்கும் வகையில் அதிநவீன வசதிகளுடன் கூடிய மார்பக மையத்தை சென்னையில் ஐஸ்வர்யா மருத்துவமனை அறிமுகம் செய்துள்ளது. ஐஸ்வர்யா மார்பக மையம் வேகமாக மற்றும் துல்லியமாக கண்டறிய அதிநவீன இமேஜிங் தொழில்நுட்பத்தை கொண்டுள்ளது. இதன் மூலம் புற்றுநோய் கட்டிகளை விரைவாக கண்டறிந்து சிறப்பான சிகிச்சை அளித்து நோயாளியின் உயிரை காப்பாற்ற முடியும். சிறப்பு விருந்தினராக பங்கேற்ற பின்னணி பாடகி சின்மயி ஸ்ரீபதா கூறுகையில், பெண்கள் தங்களை சரியாக கவனித்துக் கொள்வது இல்லை, பெண்கள் முன்கூட்டியே மார்பக பரிசோதனை செய்வது மிக நல்லது, புற்றுநோய் பற்றி யாரும் கவலையடைய வேண்டாம், அதற்கான அதிநவீன சிகிச்சைகள் வந்துவிட்டது. மேலும் ஐஸ்வர்யா மருத்துவமனையில் இதற்கென மையமும் பல சிறப்பு வாய்ந்த மருத்துவர்கள் இருப்பதாகவும் தெரிவித்தனர். ஐஸ்வர்யா மருத்துவமனையின் தலைமை நிர்வாக அதிகாரி மற்றும் புற்றுநோயியல் பிரிவு இயக்குநர் டாக்டர் எஸ். ராஜசுந்தரம் கூறுகையில், போதிய விழிப்புணர்வு இல்லாமல் மார்பக புற்றுநோயால் பாதிக்கப்பட்ட ஐம்பது சதவீதம் பேர் அது முற்றிய நிலையில் கண்டறியப்படுகிறார்கள். எனவே இதை ஆரம்ப நிலையில் கண்டறியும் போது அதை எளிதாக குணப்படுத்த முடியும். அதன்படி அந்த விழிப்புணர்வை ஏற்படுத்தவே இந்த மார்பக மையத்தை திறந்துள்ளதாக தெரிவித்தார். மேலும் மார்பக புற்றுநோயை முன்கூட்டியே கண்டறியும் போது நோயாளி உயிர் பிழைக்கும் சாத்தியக்கூறுகள் அதிகம் உள்ளது. இந்த மையத்தில் குறிப்பாக நாற்பது வயதுக்கு மேல் உள்ள பெண்களுக்கு முழு உடல் பரிசோதனையில் இந்த மார்பக புற்றுநோய் உள்ளதா என்ற பரிசோதனையும் இந்த மருத்துவமனையில் இடம்பெறுகிறது. இதன் மூலமாக பல பெண்கள் முன்கூட்டியே விழிப்புணர்வு அடைவார்கள் என தெரிவித்தார். ஐஸ்வர்யா மருத்துவமனையின் இயக்குநர் டாக்டர் சந்திரலேகா கூறுகையில், தாமதமாக நோயை கண்டறிவதன் மூலம் ஏற்படும் விளைவுகளை தவிர்க்கும் வகையில் ஆண்டுக்கு ஒருமுறை நாற்பது வயதுக்கு மேல் உள்ள பெண்கள் மார்பக பரிசோதனை செய்வது மிகவும் நல்லது என்றும், உங்கள் பிறந்தநாள் அன்று உங்களுக்கு நீங்களே முழு உடல் பரிசோதனையை ஒரு பிறந்தநாள் பரிசாக அளித்துக் கொள்ளுங்கள் என தெரிவித்தனர். இந்த நிகழ்ச்சியில் ராஜ் தொலைக்காட்சியின் இயக்குநர் ரவீந்திரன், ஐஸ்வர்யா மருத்துவமனையின் தலைமை நிர்வாக அதிகாரி மற்றும் புற்றுநோயியல் பிரிவு இயக்குநர் டாக்டர் எஸ். ராஜசுந்தரம், ஐஸ்வர்யா மருத்துவமனையின் இயக்குநர் டாக்டர் சந்திரலேகா, ஐஸ்வர்யா மருத்துவமனையின் நிர்வாக இயக்குநர் டாக்டர் அருண் முத்துவேல் மற்றும் அவரது மனைவி டாக்டர் மணிப்பிரியா, சிறப்பு விருந்தினராக பின்னணி பாடகி சின்மயி ஸ்ரீபாதா உள்ளிட்ட பலரும் பங்கேற்றனர்.